டேய் அது பாட்டா வட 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 வட.
மகாராஜா. ஏய்
உக்கார அம்மா தானே 4 அப்பளத்துக்கு 4 அப்பளம் சாப்பிட்டேன்.
ஏய் ஏய் இருடா.
அதெல்லாம் பத்தாம வட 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 வட
என்ன பண்ண வந்தாங்க?
அதை வட வட வடன்னு கேட்குறீங்க. ஒட்ட வடை.
ஏய் ஏய் வாடா இங்கேடா எங்கே போகுது?
வாடா வாடா வாடா. ஏய் ஓஹோ. ஆமா.
அதனால வட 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 வட.
நீ போடா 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 போடா.
ஏய் வா என்றா அருகில் வர வேண்டாம்.
ஏய் ஓ என்றால் அருகில் வர வேண்டும்.
அது பாட்டா எனக்கு முன்பதாக வந்து எப்போது மன்னர் வருவார் வருவார் என்று கை கட்டி வாய் வந்து கட்டியால் போற குடிவன் வருவர் கேட்க அலையாச்சோம்.
ஏய் ஆமா. ஐயோ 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 மகாராஜா, அதை கேட்காதீங்க, அது பெருத்த கதை.
ஏண்டா? ஏய் ஏண்டா அழுகுற?
ஆமாங்க.
ஏன் சோகமாக்குற?
ஐயோ பெருத்த கதைங்க.
என்ன கதை?
என் ஊர்ல 7 தலைமுறையா நான் தான் நாட்டாமக்காரன். இன்னைக்கு மகாராஜாவை பார்க்கணும் நான் வீட்டுல இருந்து கிளம்புறேன். மகாராஜாவை வீடு பார்க்கணும் வீட்டுல இருந்து கிளம்புறேன்.
கிளம்புற
ரெண்டு பேரும் என் காலை கட்டி ஆகுறோம்.
ஏண்டா அரமனைக்கு வருவதாக வேகமா வருகிறாய். வருகின்ற போது இரண்டு பேர்கள் காலை பற்றி கொண்டு அழுகிறார்கள். சரி,
நாட்டாம நாட்டாம இந்த பஞ்சாயத்துக்கு நீ தான் தீர்ப்பு சொல்லிட்டு போகணும்.
தீர்ப்பு சொல்லணும்.
ஏய் நான் மகாராஜாவை பார்த்துட்டு வந்து நாளைக்கு சொல்றேன்டான்னு சொல்றேன்.
சொல்றேன்.
ஆனா அவன் சொல்றான், நீ நாளைக்கு வர்றதுக்குள்ள போலீஸ் கேஸ் நம்ம ஊர்ல வந்துடும்.
வரத்துக்குள்ள வந்துடும்.
இது வரைக்கும் 7 தலைமுறையா நம்ம ஊர்ல போலீஸ் வந்திருக்குதா?
போலீஸ் வந்ததே கிடையாது.
நீங்க சொன்னா அப்படியே டகா டகன்னு ஏஞ்சி போயிடுவாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் என் காலை கட்டினாங்களா.
அழுகுறான்.
சரி உங்ககிட்ட கூட சொல்லிக்கலாம், பஞ்சாயத்து நம்ம தீர்த்து வச்சுக்கணும்.
சொல்லிக்கிறான். சீக்கிரமாச்சே
சரி இது என்ன தாண்டா உங்க பஞ்சாயத்து அப்படின்னு நான் கேக்குறேன்.
பஞ்சாயத்து.
அதுக்கு அவன் சொல்றான், என் வீட்டுக்கு 3வது வீட்டுல முனியம்மா இருக்கிறான்.
உன் வீட்டுக்கு மூணா வீட்டுல முனியம்மா.
சைலண்ட். எழுந்துடுறா.
50 பேர் கத்துக்கினாங்க.
சைலண்ட் சைலண்ட்.
ஒரு ஆள்
கேக்குறது.
அருமையான ஊர். நாடகத்துக்கு பேர் போன ஊர் இந்த ஊரு. இப்படியே இருக்காங்க.
பேசாதீங்க, யாரும் சத்தம் போடாதீங்க.
ஏப்பா எப்படி பேசுவோம்? 500 பேர் கத்தணும். நீ கட்டாய உட்காந்து கேளு.
சைலண்ட்.
கொட்டிக்கு நான் மீக்கி வச்ச வாசிக்க முடியும்? சொல்லு.
என் வீட்டுக்கு 3வது வீட்டுல முனியம்மா இருக்கிறான்.
உன் வீட்டுக்கு மூணா விட்ட முடியாம இருக்கிறான்.
அவன் வாசல்ல வெறநெல்லு காய போட்டுக்கிறான்.
வெள்ளாடு காய் போட்டுக்கிறான்.
அவன் 4வது வீட்டுல முனியாண்டிக்கிறான்.
நாலா விட்ட முடியாண்டிக்கிறான்.
அவன் ஒரு 10 வெள்ளாடு வச்சுக்கிறான்.
10 வெள்ளாடு வச்சுக்கிறான்.
இவன் வெள்ளாடு மேய்க்க நேரம் ஆயிடுச்சுன்னு பட்டியில இருந்து திறந்து விட்டுக்கிறான்.
சேர்ந்து விட்டுக்கிறான்.
நேரா ஒரு வெள்ளாட்டு கூட்டு ஓடியாந்து அந்த வெறநெல்ல வாய வச்சுட்டு வேற நெல்ல வெள்ளாடு வாய வைக்கலாமா?
வாய வச்சிருக்கு. வைக்க கூடாது.
வெள்ளாம விளையாதுன்னு இவனுக்கு முனியம்மா கோவம் வந்துருது.
கோவம் வந்துருச்சு.
என்னடா முத முத வாசல்ல வேற பண்ற காய போடுறோம், இந்த வெள்ளாடு குட்டி வந்து வாய வச்சுட்டு அப்படின்னு இவனுக்கு கோவம் வந்துருது.
வாய் வருமே, வந்துருது.
சரி, வாயில்லாத ஜீவனாச்சன்னு ஓட்டி விட்டுருக்கலாம். ஆனா இவன் அதை செய்யல.
செய்யல.
எடுத்தா தடிய ஓங்கி அடிச்சா பாரு, வெள்ளாட்டுக்கு கால் ஓட்டிக்கிச்சு.
கால் ஓட்டிக்கிச்சு.
இவன் முனியாண்டி பார்த்தான், வெயில் மழையில யார்கிட்ட நான் பாதுகாத்து வச்சிருக்கிறேன், ஏன் வெள்ளாட்டு காலை நீ ஒடிச்சிட்டியே அப்படின்னு இவனுக்கு கோவம் வந்து போச்சு.
பனியா பார்த்தான், வச்சிருக்கிற ஓட்டிட்டிய வந்து போச்சு.
இவனாச்சும் பொம்பளையாச்சுன்னு பாத்துருக்கணும், இவன் ஆம்பளையாச்சு, 4 பேர்கிட்ட சொல்லிருக்கணும்.
ஆம்பளா சொல்லிருக்கணும்.
இவனுக்கு கோவம் வந்துருது.
வந்து போச்சு.
இவன் எட்டு விட்டாம்பாரு முனியம்மா வளத்துல. அவ ஒரு 10 வருஷம் புள்ள இல்லாத இருந்து இப்பதான் 6 மாசம் முழுவாம இருந்துக்கிறான்.
10 ஆண்டுகளா குழந்தை இல்லாமல் இப்போது 6 ஆண்டுகளா இருக்கிறான்.
6 மாசமா முழுவாம இருந்திருக்கு.
சரி,
இவன் 8 வகுத்துல ஒச்சாம்பாரு, இந்த 6 மாசம் கர்ப்பம் கலங்கி போச்சு.
கலங்கி போச்சு.
இந்த பஞ்சாயத்து என்கிட்ட வருதுங்க.
வருது.
இதுக்கு என்ன தீர்ப்பு சொல்றது?
ஏடா
சொல்ற வார்த்தையும் பட்டு பட்டுன்னு சொல்லணும்.
ஆமா, தப்பு தப்பு தான்.
2 பேரும் செஞ்சதும் தப்புக்கு தண்டனை கொடுக்கணும். மகாராஜாவையும் பார்க்கணும்.
ஆமா முடியுமா?
முனியம்மா வா, நீ செஞ்ச தப்புக்கு தண்டனை.
இங்க வா, தப்பு தண்டனை
ஆயிரமே இருந்தாலும் வெள்ளாட்டு குட்டியை காலை ஒடிச்சது தப்பு.
ஒரு தப்பு.
வாயில்லாத ஜீவனாச்சு, ஓட்டி விட வேண்டியதானே.
ஆமா,
நீ செஞ்ச தவறுக்கு தண்டனை. இந்த ஆட்டை நீ ஆந்திராவுக்கு ஓட்டுன்னு போவே தமிழ்நாட்டு வைத்தியம் பண்ணவே தெரியாது.
தெரியாது.
ஆட்டை நடக்க வச்சு முனியாண்டி கிட்ட ஒப்படைச்சிரு.
ஓப்பாச்சிடணும்.
இந்த தீர்ப்பு நீங்க சொல்லுங்க, யாருன்னா தப்பு சொல்ல முடியுமா?
சரியான தீர்ப்புடா. முடியாதுடா. பிறகு
ஆட்டை நடக்க வச்சு முனியாண்டி கிட்ட ஒப்படைச்சிடணும்.
ஒப்பாச்சிடணும்.
தாய் முனியாண்டி வாடா, நீ செஞ்ச தப்புக்கு தண்டனை.
வாடா, தண்டனை.
அவதான் பெண் புத்தி பின் புத்தி, நீயாச்சும் சொல்லிருக்கலாம்ல.
ஆமா, அவ செய்யாம செஞ்சுட்ட.
இப்ப பஞ்சாயத்து கூட்டி அப்ப வந்து சொல்லிருக்கலாம்ல. ஆனா நீ செஞ்ச தப்புக்கு தண்டனை.
தப்புக்கு தண்டனை.
அவன் புருஷன் 10 வருஷம் எடுத்துக்கிறான், நீ 10 வருஷம் எடுத்துக்குவியோ 5 வருஷம் எடுத்துக்குவியோ?
ஆமா, எடுத்துக்குவியோ?
அதே மாதிரி 6 மாசம் புல்டாசி ஆக்கி அவன் புருஷன்கிட்ட விட்டுரு.
ஏண்டா அப்புறம் என்னாச்சு?
நான் தீர்ப்பு நான் சொல்ல, 2 பேரும் தண்டனைக்கு செஞ்ச தவறுக்கு பாரபட்சம் இல்லாத தண்டனைங்க.
தண்டனை கொடுத்துட்ட. இது எத்தனை வருஷமா நீங்க இருக்கிறீங்க நாட்டாமையா
7 தலைமுறையா எங்க ஊர்ல நாங்க தான் நாட்டாமக்காரி.
உங்க ஊர்ல?
அப்படியே பட்டார் பட்டார்னு சொன்னா ஏன் ஓடிடுவாங்க அப்படியே. ஏன்னா அவன் ஆட்டை ஓடிச்சா ஆட்டை நடக்க வச்சு விட்டுடணும்.
விட்டுடணும்.
இவன் தானே 6 மாசம் புள்ள கலங்கி போச்சு.
ஆமா,
இவன் 10 வருஷம் எடுத்துக்குவானோ 5 வருஷம் எடுத்துக்குவானோ, அதே மாசம் 6 மாசம் புல்டாசாக்கி அவன் புருஷன்கிட்ட விட்டுருவேன் தான்.
இந்த கரியத்தை சொல்ற உனக்கு வெக்கம் மானம் சூடு சொல்றல.
அப்படி சொல்லிட்டு தான் ஓடியாரு.
டேய், அது மாதிரி மாவட்டம். இது எந்த இடம்?
இதுதான் நாடக மேடை.
நான் சரியா தானே சொல்றேன்?
நாடகமே தெரியாது.
வருடா வருடம் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து, ஆனால் இந்த உத்தமநல்லூர் கிராமத்திலே நாடகம் ஆடக்கூடிய நாடக மேடை
செய்து மேடை அது எல்லோருக்கும் அறிந்த விஷயம், தெரிந்த விஷயம். இத்தனை மேடையில் பெற்றோருக்கிறே இந்த வேடத்தின் பெயர் என்ன?
ஓ, இந்த வேடத்தின் பெயர் இந்த நாட்டை ஆண்டு வரக்கூடிய மரகத மன்னன்.
இதுதான் மரகத மன்னன்.
மரகத மன்னன்.
இதுதான் மகத தேசம்.
மகத தேசம்
அல்லது கிரிவஸ்திராபுரி. கிரி என்றால் என்ன?
கிரிவஸ்திரம். கிரி என்றால் மலை,
மலையிலால் சூழப்பட்ட இடமோ மகத தேசம்.
கிரிவஸ்திரம் மகத தேசம்.
ஆமா, அப்படி ஆண்டு வருகிறோம். ஆனா எனக்கோ திருமணம் ஆகி கற்பிணி என்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்து
திருமணம் ஆகி கற்பிணி என்ற பெண்ணை திருமணம் செய்து
10 ஆண்டுகளாக குழந்தை என்பதே இல்லை.
குழந்தை என்பதே இல்லை.
ஆனா இரண்டாவதாக அவர் தங்கை பொற்பணி திருமணம் செய்து, ஆமா, அதற்கும் குழந்தை இல்லை.
பொற்பணியை திருமணம் செய்து குழந்தை இல்லை.
எத்தனையோ செல்வங்கள் இருந்த போதிலும் ஓர் வீட்டுக்கு எது என்றால் அழகாக இருக்கும்?
இருந்த போதிலும் மழலை செல்வம் இருந்தால் அழகாக இருக்கும்.
ஆமா, சமானம்.
பிள்ளை இல்லாத வீடு சுடுகாட்டுக்கு
ஏனென்றா தத்தி தவற ஓர் மழை செல்வம் இல்லை என்றா பேய்கள் நடமாடு சுடுகாடு என்று பெரியவர்கள் தெரிவிப்பார்கள்.
ஆஹா, ஆமாங்க.
அப்படி இருக்க இருந்தவரிடம் நானும் அழுது கண்டு சித்தமாக இருக்கின்றேன். இப்படியே இருந்து விட்டால் என்ன ஆவது? அதனாலே என் மனைவி பார்க்க வேண்டாம். ஓட்டோட்டமா சென்று என் மனைவிட்டு போடா
அப்ப
போடா.
என்ன மண்டகிண்ட கேட்டு போச்சா என்ன?
எதுக்கு
எனக்கு 3 நாளா சீது பேதி ஆகுது, சிலு சில்லுன்னு வரும். 3 நாளா சீது பேதி ஆகுது, வேலை வேலைன்னு வரும்.
எதுக்கு?
சரியே, இப்ப நீங்க யாரு?
மகாராஜா காவல்காரன்
நான் யாரு? நீங்க காலால் இடுற வேலைய செய்யறவன்.
கையோட. ஆமா,
ஆனா இந்த வேலை எப்படி சரி வருமா?
எதுக்கு?
இப்ப நீ என்ன சொன்ன?
என் பொண்டாட்டிட்ட போடா.
சரி, நீ பெரிய மனுஷன் சொல்ற, அப்படியே நான் போனா ஒத்துக்குவாங்களா?
ஆமா,
எதுக்கு அப்புறம் நீ சொல்றிய?
எதுக்கு ஒத்துவாங்களா? ஏய், ஓட்டோடுவ சென்று கற்படி பொற்படியை கணவர் அழைத்தார் என்று அழைத்து கொண்டு வா.
அப்படியாக புறப்படு. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக, ஒத்தாக, சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. தாயாரும் படிக்கவில்லை, தந்தை முகம் பார்க்கவில்லை, தாலாட்டு கேட்டதில்லை, ஒரு வார்த்தை மறுத்ததில்லை. தாயாரும் படிக்கவில்லை, தந்தை முகம் பார்க்கவில்லை, தாலாட்டு கேட்டதில்லை, ஒரு வார்த்தை மறுத்ததில்லை. தானாக படித்தவன் தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்தவன் தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தள்ளாடும் வயதில் நான் வாழுகிறேன். ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா,
காலைல பாத்துமா.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாளுக்கான
ஐயோ, கால் கால் கால்.
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, நூறாண்டு காலம் மட்டும் மாறாத வாசமடா.
க்ளோஸ் ஆயி.
அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றாக.
கருணா தயநிதியே.